அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் பூ நவாப்பழ தோசை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பச்சரிசி எடுத்து 1 ஹவர் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க, வலுவலுன்ட்டு. இந்த கப்பில் தான் நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதே கப்பில் நம்ம 3/4 கப்பு தேங்காய் பூ எடுத்துக்கலாம். 10 அளவுக்கு நவாப்பழம் எடுத்துக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை. பண்ணுறதுன்னு பார்ப்போம். அரைச்சி வச்ச மாவு சேர்த்துக்கலாம். அதோட வந்துட்டு நம்ம நவாப்பழத்தை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதோட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மாவோட நம்ம இந்த ஆனியனை வந்து தாளிச்சு கொட்ட போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஆனியனை சேர்த்துக்கலாம். இந்த அளவு லைட்டாக வதக்குனா போதும். இப்போ வந்து நம்ம இந்த மாவோட சேர்த்துக்கலாம். தோசை ஊற்றி பார்ப்போம். பாருங்க, சூப்பரான சுவையான நவாப்பழ தேங்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.